Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் கனகாமரத்தில் பவுடரி மைல்டியூன்னு ஒரு ப்ராப்ளம் வரும், அதை பற்றி நான் சொல்கிறேன். இலைகளுக்கு பின்னாடி ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சாஃப்ட் ஃபங்கிசைட் கொஞ்சமாக தண்ணி கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணேன் இந்த செடிக்கு தான். இப்போ வந்து அந்த பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. பவுடரி மைல்டியூன்னு பேர், அது பேர். ஸோ அதெல்லாம் போய் நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது. ஸோ நீங்கள் கனகாமரம் வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எவ்வளோ அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்றத டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வந்து அந்த டைமே வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் ரிசல்ட் வந்து நான் செடியெலாம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் சொல்கிறேன், திருப்பி வருதான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, ஆனால் வரல. ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போவும் செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது, செடிக்கும் ஒன்றும் ஆகலை. யாருக்கா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன் எந்த அளவுக்கு நம்ம சாஃப்ட் ஃபங்கிசைடு கூட தண்ணி சேர்த்து கலந்து தெளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஷாம்பு கலந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணேன், ஆனால் அதுக்கும் போகவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த எங்கெல்லாம் பூச்சி தாக்குதல் இருந்ததோ அதை இலைகளெல்லாம் கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் தான் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சாஃப்ட் போட்டேன், சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஹைப்ரிட் கனகாமரம். கனகாமரத்தில் ரெண்டு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். நாட்டு வெரைட்டி ஒன்று, ஹைப்ரிட் ஒன்று. ஹைப்ரிட் தான் நமக்கு எப்போதுமே பூக்கள் பூத்துட்டே இருக்கும். நாட்டு இதில் அவ்வளோவா பூக்கள் கம்மியாக தான் இருக்கும், அதிக அளவில் வராது. ஸோ என்கிட்ட எல்லோ கலரும் இருக்குது, ஆரஞ்சு கலரும் இருக்குது, ரெண்டுமே ஹைப்ரிட் தான். ஹைப்ரிட்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, விதை எதுவுமே இருக்காது இதில். விதை மாதிரி இருக்கும், ஆனால் விதை கிடையாது. இதை வந்து நம்ம வளர வளர கட் பண்ணி விட்டால் தான் நமக்கு வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்கும். ஸோ பூத்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி விடுறதை பொறுத்து தான் இதில் வந்து நிறைய கிளைகள் வரும், நிறைய மொட்டுக்கள் வரும். இவ்வளோ தான், ஈஸி தான் கனகாமரம் வளர்க்குறது. அப்புறம் இந்த விதைகள் வராதுன்னு சொன்னேன் இல்லையா, அது அப்போ எப்படி நம்ம அதிகமாக செடியை உற்பத்தி பண்ணுறது அப்படின்னா கட்டிங்ஸ் போடணும். இந்த கனகாமரத்தை நான் ஏற்கனவே கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன், நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து கட்டிங்ஸ் தான். அந்த பெரிய செடியுமே கட்டிங்ஸில் போட்டது தான். ஃபஸ்ட்டு நான் பல்லாவரம் சந்தையில் சின்ன செடியாக தான் வாங்கினேன், அதை தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கட்டிங்ஸ் வச்சேன். அந்த பெரிய இப்போ நிறைய பூத்துருக்கு இல்லையா, அது நான் கட்டிங்ஸில் வளர்த்தது தான். 6 மாதத்துல இவ்வளோ நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. ஸோ இதில் வந்து நம்ம பிரித்து பார்த்தோன்னா ஒரு விதை கூட இருக்காது. இது வந்து கட்டிங்ஸில் தான் நல்லா வளர்க்கணும். ஆனால் நிறைய பூக்கள் பூக்கும் உங்களுக்கு தாராளமாக. நம்ம வந்து உரமும் வந்து நம்ம என்ன உரம் சாதாரணமாக போடுவோமோ அந்த உரம் போட்டால் போதும், செடி நல்லா வளரும். இன்னொரு முக்கியமான விஷயம், அதிகமாக வெயிலில் வைக்கக்கூடாது. அதிகமாக வெயிலில் வச்சோம் அப்படின்னா இலை வந்து சுருண்ட மாதிரி ஆயிரும்.
நியராகவே இருக்காது இலை, அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்காது. இலை வந்து சுருண்டு சுருண்டு இருக்கும். மண் கலவை வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு நான் செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தாவே தெரியும், மேலே இருக்கிறது எல்லாமே ஆத்துமண் தான். ஸோ 3 மண்ணுமே நீங்கள் கலந்து போட்டால் தான் இந்த செடி வந்து ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக வளரும். நிறைய பேர் கொக்கோபீட் சேர்க்க சொல்லியிருப்பாங்க. பட் அதிகமாக நீங்கள் கொக்கோபீட் சேர்த்திங்க அப்படின்னா சடனாக மழை பெய்யும் போது என்னாகும், செடி வந்து சோர்வாயிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அந்த செடி வந்து பிழைக்காது. அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து கொக்கோபீட் கொஞ்சம் குறைவான அளவு சேர்த்துக்கோங்க. செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட் மூணுமே ஒரு சமப்பங்காக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு செடி வைங்க, ரொம்ப நல்லா வளரும். அதுக்கப்புறம் செடி வைக்கும் போது நீங்கள் மண்புழு உரம் ஆட் பண்ணிக்கலாம். எந்த செடி நீங்கள் வைக்கும் போதும் மண்புழு உரம் சேர்த்துக்கங்க. செடி வந்து நல்லா க்ரோத் வரும். அதுக்கப்புறமா நம்ம மற்ற உரங்கள்லாம் 2 மாதம் கழித்து பூக்கள் பூக்கிறதுக்கு அந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம தளிர்கள் தான் ஃபஸ்ட்டு நமக்கு வரணும் இல்லையா, ரீபாட் பண்ணும்போது. அந்த டைம் வந்து உங்களுக்கு மண்புழு உரம் நல்லா ஹெல்ப் பண்ணும். மாட்டு சாணம் நீங்கள் வந்து செடி வைக்கும்போது போடாதீங்க. ஏன்னா அது வந்து ஹீட்டு, நம்ம தெரியாமல் செடி வச்சோன்னா அந்த செடி காஞ்சிரும். அதனால தான் மோஸ்ட்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது மண்புழு உரம், உங்கள் செடி சேஃபாக இருக்கணுன்றதுக்காக. அப்புறம் நிறைய சேனல்கள்லாம் நானும் பார்ப்பேன். இந்த மாதிரி ரோஜா செடிகள்லாம் அழகாக கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். ஸோ அதை அவங்க வந்து இந்த உரம் கொடுத்தேன், அந்த உரம் கொடுத்தேன் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் கமெண்ட்டில் அவங்க கேட்பாங்க பூக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு உரம் கூட ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ ரொம்ப நல்ல பெஸ்ட்டு உரம் நீங்கள் போடணும் அப்படின்னா ரோஜா செடி நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா ரோஸ் மிக்ஸ் தான் நம்பர் 1 உரம். நீங்கள் அதை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. நான் நிறைய வீடியோவில் அதை தான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் அதை வாங்கி வச்சுட்டு 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு விடுங்க. உங்கள் செடி அவ்வளோ பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது டேபிள் ரோஸ் பாருங்கள். இப்போ நிறைய கிளைகளோட சூப்பராக இருக்குது. வச்சு 1.5 மாதம் ஆகுது, நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. ஒரு சின்ன கிளை வச்சுருந்தேன், இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாகிடுச்சுன்னு சொல்லிட்டு. கலர் வந்து அந்த பன்னீர் ரோஸ் கலர்லேயே இருக்கா, அழகாக இருக்குது பார்க்க. அது மாதிரி இது வந்து ஐஸ்வர்ய செம்பருத்தி, நல்லா குட்டியாக பூக்குது மினியாக. அப்புறம் மாடியில் நிறையா பட்டாம்பூச்சிகள்லாம் வருது, பூக்கள் நிறைய பூத்தோன்னா இங்கே பாருங்கள் எல்லோ கலரில் இருக்குது. ஸோ எல்லோ கலர் இருக்கும், ஒயிட் கலர், கலர் கலராக வருது. அந்த கலர் வந்து பிங்க் கலர் பூத்த உடனே ஒரு அட்ராக்டிவான கலர் போல் பிங்க். அதனால் அந்த கலர் மட்டும் தேடி தேடி நிறையா பட்டர்ஃப்ளைஸ் வருது. இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.